வழிபாடு இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மான சுதந்திரம் ஒவ்வொரு மானியனின் உரிமை ஒரே நாடு ஒரு சட்டம் ஒரே உடையெல்லாம் செல்லாது அது செல்லாது அவன் ஒருபோதும் இராணுவத்திலேயே அவன் தலைப்பாக இணைந்து கொள்ளலாம் தாடி எடுக்காமல் இருக்கலாம் நாம தாடி எடுக்கணும் ஒட்ட முடி வெட்டணும் உங்களுக்கு தெரியும் அவன் எடுக்க மாட்டான் தாடி எடுக்க முடியாது அவன் அவன் விண்ணுறுதி நிலையத்திலே கத்தியோட பயணிக்கலாம் ஆட்சி என்பது முழு சுதந்திரத்தோடு நாம் வாழ்வதற்குத்தான் நீங்கள் அதை பற்றி கவலையே விட இந்த மகன் அரியணைக்கு போவதென்பதே அதிகாரத்துக்கு போவதென்பதே என் தங்கை என் தாய் அவர்களுக்கு சுதந்திரமாக உடைப்படுத்திக் கொள்ள வரதாணிந்து கொள்ள அதுக்காக தான் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இருக்கும்னு நீங்கள் கணவனே நினைக்காதீங்க சாதாரணமாக அது சரி பண்ணும் நீங்கள் வரத அணிந்து போங்க எவன் கேட்குறான்னு